வரணும். மூணு நெய் தீபம் போடணும். ஆ நன்றி நன்றி. மூணு நெய் தீபம் போடணும் மேகலா. ஒரு முழம் செவ்வரளி சாத்தணும். நீங்கள் பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமைன்னு நான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் செய்ய செய்யவே நாலஞ்சு வாரத்திலேயே உங்களுக்கு நல்ல செய்தி வந்துடும். சரியா? மனசோட வேண்டி மனம் உருகி கும்பிடணும். செய்வீங்களா மேகலா? கோர்ட்டிலிருந்து சீக்கிரம் பணம் வர கோர்ட்டு விஷயத்துக்கு நீங்கள் பைரவரை தான் பிடிக்கணும். இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து பைரவரை போய் கும்பிடுங்க. எட்டு எள் தீபம் போட்டு கும்பிடுங்க. அந்த விளக்கில் இவ்வளோ இவ்வளோ எள்ளு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு பொருத்தணும். விளக்கு பொருத்துகிற இடத்துல நீங்கள் பொருத்திட்டா போதும். பைரவரை பன்னிரெண்டு சுற்று சுற்றி வாங்க. நீதாயா தீர்த்து வைக்கணும்னு மனம் உருகி வேண்டுங்க. பணம் வந்த உடனே என்ன செய்யுங்க, பைரவருக்கு நல்ல செவ்வரளி மாலை ஒன்று சாத்தி சக்கரை பொங்கல் வச்சு கும்பிடுங்க. கும்பிட்டு எல்லாத்துக்கும் இவ்வளோ இவ்வளோக்கான தானம் பண்ணுங்க. அப்படி மனசில் வேண்டிக்கோங்க, பைரவர் நடத்தி தருவார். இன்னையிலிருந்தே நீங்கள் ஆரம்பிக்கலாம். நாள் என்ன செய்யும் வினை தான் என்ன செய்யும் கோள் என்ன செய்யும் கொடும் கூற்றென்ன செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் சண்முகமும் தோளும் கடம்பும் இருக்கையிலேனே பாட்டு உண்டு. Cotton business very good very good. நல்லது நல்லது. உங்களுக்கு தையல் ஆர்டர்கள் வருதாம்மா ரேவதி? நீங்கள் ஆர்டர்கள் வர்றதுக்கு உங்கள் தையல் மெஷினில் ஒரு லெமன் போட்டு வச்சுக்கோங்க. அந்த லெமன் வாடினதும் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுக்க ஒரு லெமன் போட்டு நீங்கள் வராகியம்மன் பாதத்தில் வச்சே வாங்கிட்டு வரலாம். ஒரு பழத்தை வராகியம்மனுக்கே விட்டுட்டு ஒரு பழத்தை கொண்டாந்து உங்கள் தையல் மிஷின் ட்ராயரில் போடுங்க. நல்ல ஆர்டர்ஸ் வரும். உங்கள் கையில் எவ்வளோ ஒரு திறமை இருக்குது. நன்றி நன்றி நன்றி. நீக்கி நன்றி நன்றி.
வளர்த்தி. வாங்கம்மா வாங்க. கஜா வணக்கம். ஆ நீங்கள் நான் சொன்னதை செய்யுங்க. வராகியம்மன் கோயிலுக்கு போகையிலெல்லாம் ரெண்டு கனியை கொண்டு போங்க. ஒன்றை சூலத்தில் குத்திருங்க. ரெண்டு பழத்தை அம்மன் பாதத்தில் வச்சு ஒன்று அம்மனுக்கே கொடுத்துட்டு ஒன்றை கொண்டு வந்து உங்கள் தையல் ராயரில் போடுங்க. வந்து குமியும், உங்களால் தாக்கு பிடிக்க முடியாது. இல்லை கட்டிங் டேபிளில் ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுருங்க, உங்களுக்கு தாக்கு பிடிக்க முடியாத அளவு வரும். வழக்கில் வெற்றி பெற ஐஏஎஸ் ஆக என்ன செய்யணும்? நீங்கள் என்ன செய்யுங்க? ஆ செய்யுங்க. ஹெச்பி நீங்கள் வழக்கில் வெற்றி பெறதுக்கும் ஐஏஎஸ் ஆகிறதுக்கும் சிவனும் நந்தியுமா இருக்கிறாங்கல்ல, அந்த கோயிலை பன்னிரெண்டு பிரகாரம் வாங்க. தினமும் ஒரு கைப்பிடி அருகம்புல் கொண்டு நந்தி முதுகில் வைங்க. வில்வம் ஒரு கை கொண்டு போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி நான் ஐஏஎஸ் ஆகணும்னு மனசில் வேண்டிக்கிட்டு அர்ச்சனை செய்யுங்க. கண்டிப்பாக நடக்கும். பன்னிரெண்டு நாள் செய்யணும். பன்னிரெண்டாவது நாள் சக்கரை பொங்கல் செய்து அர்ச்சகர்கிட்ட சொல்லிடுங்க, சக்கரை பொங்கல் செய்ய பிரசாதம் போட்டுருங்க ஒரு அரை கிலோ போலேன்னு சொல்லிட்டு உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. காரியம் சக்ஸஸ். ஐஏஎஸ் ஆக ஆக என்னுடைய நல் ஆசிர்வாதங்கள். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஐஏஎஸ் நல்ல ஒர்க்கு ஹார்டு பண்ணுங்க, நல்ல கோச்சிங் சென்டரில் சேருங்க, ராவு பகலாக படிங்க. உங்கள் ஏமை தவிர்த்து வேறு எதையும் ஏறிட்டு பார்க்காதீங்க. Surely you will be an I A S. I assure.